மச்சி ரியாஸு
மச்சி வழக்கம் போல தானே?
அதே தான், வழக்கம் போல அதே இடம், அதே டாப் ரூஃப்.
அதே இடம் தானே?
எல்லாரும் வந்துருங்க.
மச்சி சைஸ் இங்க இருக்கான்டா. செல்ல வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி
பாரா இவனை செல்ல
வாரா
வச்சிருக்கான்டா.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நமக்கு முன்னாடியே வந்து உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்கான்.
சரக்குனா மட்டும் கொஞ்சம் லேட்டாக இருக்கானுங்கடா.
டேய், எங்களுக்கு முன்னாடி வந்துட்டு என்னடா பண்ணிட்டு இருக்க?
மச்சி என் தங்கச்சி பேய் பிடிச்சிருக்குடா.
என்னது பேயா?
வீட்டில் மூணு நாளாக ஒரே பிரச்சனை மச்சி.
டேய் பேய் எப்படா இருந்தது?
பேயா?
அவன் அவனுக்கு பட்டா தானே தெரியும். மச்சி மச்சி டேய் சரக்கு ஊத்துடா டேய் டேய் மச்சி
ஆ ஆ ஆ ஆ.
டேய் உனக்கு சரக்கு கிடையாது, எந்திரிச்சு போ வீட்டுக்கு.
மச்சி சரக்கு ஊத்துடா டேய்
சியர்ஸ்.
சேஸ்
மச்சி சரக்கு ஊத்துடா டேய்.
மச்சி சைடிஷ்ரா.
இதா இருக்கலாம் மச்சி.
அந்த பேய எங்க வீட்டுக்கு அமுச்சு விடு, எப்படி டேக்கிள் பண்றேன்னு மட்டும் பாரு. ஆ
ம் ம்
புஜ்ஜிமா தூங்கிட்டியா? சாரி, போய் தூங்கு, போ போ போ. அப்பா மாமா, ம் இது உன் பிராண்டு, இது என் பிராண்டு.
ம் வார கடைசியான இதே வேலையாக போச்சு. சாப்பாடு எடுத்து வைக்கட்டுமாங்க?
ஏய் பேசிட்டு இருக்கோம்ல, சிவ என்னைக்காச்சும் ஒன்று விட்டு சாப்பிட்டுருக்கணும் மாமா. ஆ நான் சரக்கு வாங்கின வரைக்கும் நாய் மாதிரி வெயிட் பண்ணுந்தா சீக்கிரமா வர. மூட் அவுட் பண்ணிக்கிட்டு டம்ளரு டம்ளரை காணுமே.
இப்போ உங்களுக்கு திருப்தியாப்பா? அத்தை பையன் அத்தை பையன் சொல்லி கட்டி வச்சிங்களேப்பா. குடிச்சு குடிச்சு நீங்களும் போனது இல்லாமல் அவருக்கு அந்த கெட்ட பழக்கத்தை சொல்லி கொடுத்துட்டீங்களாப்பா?
என்ன பண்ற இவ? தோ வரேன். பண்ணிக்கு நைட்டி போட்டா மாதிரியே போறா பாரு. என்ன மாமா போட்டு கொடுத்துட்டு போறாளா? ஏன் மாமா இந்த பவுடர் அடிச்ச பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச? நீயே சொல்லு மாமா, நீ என்னை எப்படி பார்த்துக்கிட்ட? காரு, வீடு, வேலை எல்லாம் வாங்கி கொடுத்த என்ன ராஜா மாதிரி பார்த்துக்கிட்ட. அந்த ஒரே காரணத்துக்கோசம் தான் மூஞ்ச பார்த்துக்கிட்டு சலிச்சுக்கிட்டு வாழ்றேன். வா மாமா நம்ம சரக்கு அடிப்போம். இப்படி பிறந்ததுக்கே இவ சீன் போடுறா. இன்னும் ஐஸ்வர்யா ராயா பிறந்திருந்தா ஆ என்ன பண்ணியிருப்பா இவெல்லாம். மாமா இது உன் பங்கு, இது என் பங்கு. ஆ சியர்ஸ். சென்னையில் தண்ணி பிரச்சனை, ராவாடி மாமா.
என்ன இது சவுண்டு?
மாப்ள
என்ன இது மாமா குரல் மாதிரி கேக்குது? போய் பாப்போம்.
ம் ம் ம்
என் பொண்டாட்டி. ஏம்மா,
நான் உன் பொண்டாட்டி இல்ல.
ஏண்டி என்ன வச்சது இல்லாம என் முன்னாடி குடிக்க வர சரியா? ஐயோ,
என்ன மாப்பிள, என்ன என்ன எச்ச குடிக்காரன்னு நினைச்சியா? குடிக்க வா வான்ற, குடிச்சு அடிக்கிற. இதோ வரேன். செய்வியா செய்வியா? யார பார்த்து என்னடா சொல்ற? வாடா இங்க. ஏண்டா வீடு வாங்கி கொடுத்தா ஒழுங்கா பாத்துக்கிற, வேலை வாங்கி கொடுத்தா லீவ் போடாம போற, கார் வாங்கி கொடுத்தா ஜம்முன்னு போறல, அப்புறம் ஏன்டா என் பொண்ணு மட்டும் கொடுமைப்படுத்துற?
ஐயோ அடிக்குதே. சரக்கு வேற காலி பண்ணிட்டாலே. முதல்ல ஜோசியரை பார்க்கணும், இவ ஆம்பளையா பொம்பளையான்னு.
என்னங்க
என்னங்க என்னன்னு தெரியலங்க, உடம்பெல்லாம் அடிச்சு போட்டோமே வலியா இருக்குங்க.
அதை நான் சொல்லணும்டி, இப்போ மட்டும் தெளிவா இருக்காளே.
சரிங்க, நான் குளிச்சுட்டு வரேன்.
சொல்டா மச்சான்.
மச்சி உடனே சரக்கு அடிச்சவனுண்டா.
என்னடா பிரச்சனை?
அதெல்லாம் கேட்காத, இம்மிடியேட்டா என் கெஸ்ட் ஹவுஸ் வாங்க எல்லாரும்.
டேய், காலங்கத்தையில குடிக்கணுமா? சரி வரேன்.
டேய் என்னடா ஆச்சு? உடனே வர சொன்ன, காலையில் வர சரக்கு அடிச்சிட்டு இருக்க. என்ன மச்சி சொல்டா.
மச்சி பேய்.
பேயா?
ஆமா மச்சி, என் பொண்டாட்டிக்கு. இவனுங்க வேறவா?
என்னாச்சு மச்சி?
இல்லை மச்சி, இவன் ஒய்ஃபுக்கு.
டேய், சும்மா இருக்க சொல்றேன் அவனை.
அமைதியாடுறா.
டேய் டேய் டேய், டேய். ஹலோ
மாப்ள, வழக்கமா சரக்கு அடிக்கிற நம்ம கெஸ்ட் ஹவுஸ் தானே? தோ வர மாப்ள.
மாமா மாமா நீ வராத, நானே வரேன் நானே வரேன். எப்பா சாமி சரக்கே வேணாம்டா டேய்.
பொண்டாட்டி சாமர்த்தியம் வந்தா எப்பேற்பட்ட புருஷனையும் திருத்திடலாம்.